Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து ஒரு cooking vlog தான். இன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு மீன் வேட்டை தான். ஒரு டூ டேஸ் முன்னாடி வந்து என்ன பண்ணோம், சிக்கனு மட்டன் எல்லாம் வந்துட்டு எடுத்து சாப்பிட்டாச்சு. ஓகே, இன்னும் இன்னும் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வந்துட்டு ஓகே தாங்கும். இதுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் மட்டன் வந்து சாப்பிட தோணாது. அதுக்கப்புறமா மீன் சாப்பிட்டு வந்துட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப மந்த் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் அடிக்கடி வந்துட்டு வீட்டில் சமைக்கிறதே வந்துட்டு மீன் தான். அதுவே சாப்பிட்டு ரொம்ப மந்த் ஆயிடுச்சு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும் இல்லையா, நான் வந்துட்டு முருகருக்கு வந்துட்டு மாலை போட்டிருந்தேன். அப்பா வந்துட்டு ஐயப்பனுக்கு வந்துட்டு மாலை போட்டிருந்தாங்க. அவங்க நாற்பத்தெட்டு நாள் விரதம், நான் இருபத்தி ஒரு நாள் விரதம். இந்த விரதம்லாம் முடிஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, நான்வெஜ்ஜே சமைக்கலை. அதுக்கப்புறம் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு, கோவில் போகிறதுக்கு மாலை போடுறோம் அப்படின்னா மாலை போடுறதுக்கு முதல் மூணு நாளும், அதே மாதிரி கோவிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வந்துட்டு அடுத்த மூணு நாள் வந்துட்டு நான்வெஜ்ஜு சமைக்கக்கூடாது. இப்படி தான் இருக்கணும். இதுதான் வந்துட்டு சரியான முறை. பட் என்ன பண்ணுறது, நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த மறுநாளே வந்துட்டு நைட்டு வந்தாங்க. அடுத்த நாள் காலையிலேயே வந்துட்டு நாங்கள் நான்வெஜ் எடுத்துட்டோம். அதுக்கு என்ன மெயின் ரீசன் பார்த்தீங்கன்னா, இப்போ பெரியவங்களாம் ஓகே கண்ட்ரோலாக இருந்துடலாம், இப்படி தான் இருக்கணும்னு வந்துட்டு நமக்கு தெரியும். பட் வீட்டில் ரெண்டு ரெண்டு குட்டீஸ் வந்து இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் வந்து அவங்க இருந்ததே வந்துட்டு ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நாங்களாம் அடிக்கடி எடுத்து கொடுத்து வந்துட்டு பழகி விட்டுட்டோம். அது மிஸ்டேக் வந்துட்டு நம்ம மேலே தான். பட் இதெல்லாம் கொடுக்கணும் இல்லையா, பிள்ளைங்களுக்கு நான்வெஜ்ஜும் கொடுக்கணும், வெஜ்ஜும் கொடுக்கணும், எல்லாமே தான் கொடுக்கணும். அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, மூணு மாதம் அந்த பிள்ளைங்கள போட்டு தவிக்க விட்டு என் பையன்லாம் சண்டைக்கு வந்துட்டு, நீ போய் மாலையை கழட்டுறியா இல்லையா, எங்களுக்கு வந்துட்டு மீன் சாப்பிட்ணும் சிக்கன் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு விவரம் தெரியல. தெரிஞ்சால் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பேச மாட்டாங்க. ஸோ பிள்ளைங்களாம் வந்துட்டு ரொம்ப ஏங்குறாங்க. மற்றவங்க எல்லோரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, இவ்வளோ நாள் போட்டு நீங்கள் மாலை போடுறதுக்கு அந்த பிள்ளைங்கள போட்டு இந்த பாடுபடுத்துகிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால என்ன பண்ணிட்டோன்னா, கோயிலுக்கு போயிட்டு வந்து மறுநாளே வந்துட்டு நான்வெஜ் வீட்டில் சமைச்சிட்டோம். இன்றைக்கி வந்துட்டு ஒரு சில ரீசன்னால் பிள்ளைங்களுக்கு வந்து லீவ் போட்டாச்சு. சரி, லீவில் தானே இருக்கிறாங்க, ஃபிஷ் எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்துட்டு மீன் எடுத்தோம். என்னென்ன மீனுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாப்பா கையில் வச்சுருக்கிறது வந்துட்டு அயில மீன். இப்போ வந்துட்டு நாங்கள் வந்துட்டு அயில மீன் தான் வந்துட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கப்புறமா வந்து வாவல் மீன் வந்துட்டு ஒரு கிலோ, அயில மீன் ஒரு கிலோ, மத்தி மீன் வந்துட்டு அரை கிலோ. இதெல்லாம் வந்துட்டு வாவல் மீனும் ஐ மத்தி மீனும் வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கிட்டு அயில மீனை வந்துட்டு குழம்பு வச்சாச்சு. நாங்களாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எங்கள் அம்மா குழம்பு வந்துட்டு செஞ்சிட்டாங்க. மீன் மட்டும் நாங்கள் போட்டோம். அதுக்கப்புறம் ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்துட்டு யூஸ்வலாக நாங்கள் போடுறது தான், குழம்பு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சால்ட், இதை மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைனா ஒரு ஒன் ஹவர் மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா தான் வந்துட்டு லெமன் பிழிஞ்சு ஊற்றி சாப்பிட்றது. இப்படி தான் வந்துட்டு நாங்கள் fish fry வந்து செய்கிறது. மற்ற மசாலாலாம் வந்துட்டு அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறது கிடையாது. வந்துட்டு மத்தி மீன் ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்துட்டு மேரினேட் பண்ணியாச்சு. இன்னும் வந்துட்டு வாவல் மீன் வந்துட்டு க்ளீன் பண்ணலை. ஃபஸ்ட்டு வந்துட்டு குழம்பும் மத்தி மீன் ஃப்ரையும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு வாவல் மீன் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு மசாலா போட்டுட்டு அதையும் மேரினேட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி கடைசியாக சாப்பிட்டாச்சு. ஓகே, அவ்வளோதான், குக்கிங் பண்ணி முடித்தாச்சு. இப்படி தான் வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் வந்துட்டு fish fry, fish kuzhambu, சாப்பாடு எல்லாம் செஞ்சு நாங்கள் எல்லோரும் வந்துட்டு சாப்பிட்டு முடித்தாச்சு. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்துட்டு subscribe பண்ணுங்கள். இது வரைக்கும் subscribe பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப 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 நன்றி. ஓகே, நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you all. Bye.